இன்றைக்கி சூப்பராக நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. இந்த ஊறுகாய் வந்து நல்லெண்ணெய் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. Hi friends, welcome to D three channel. இன்றைக்கி பெரிய நெல்லிக்காய் யூஸ் பண்ணி ஊறுகாய் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த பெரிய நெல்லிக்காய்ன்னு சொன்னாலே அதில் வந்து அதிக அளவு வந்து விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குங்க. நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு இந்த நெல்லிக்காய் சாப்பிட்டோம்னா எதிர்ப்பு சக்தி வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கும். நெல்லிக்காய் வந்து நல்லா டூ டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை வந்து முழுசாக இப்போ வந்து நம்ம வேக வைக்கலாங்க. ஸோ நெல்லிக்காய் வந்து ஒரு கடாயில் போட்டு நம்ம வந்து வேக வச்சுக்கலாங்க. வேகட்டும். வெந்த பிறகு நான் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். நம்ம வந்து நெல்லிக்காய்க்கு வந்து பொடி வந்து ரெடி பண்ணிடலாங்க. அதுக்காக நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கடுகும் ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயமும் எடுத்துக்கிறேங்க. ஒரு பேனில் வந்து ட்ரையாக இருக்கிற மாதிரி எடுத்து ஸோ ஒரு ஸ்பூன் கடுகு ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா வந்து ட்ரையாக வந்து ரோஸ்ட் பண்ணிடலாங்க. நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகட்டும். ஸோ கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஸோ கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இதை வந்து வேறு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸோ இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் தாளிக்கிறதுக்காக நான் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேங்க. நல்லெண்ணெய் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறேங்க. நல்லெண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சோடனே கடுகு போடலாம். ஸோ கடுகு போட்டாச்சுங்க. கடுகு வெடிச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இதுக்காக நான் சில்லி பவுடர் வந்து எடுத்துக்கிறேங்க. நான் இதில் வந்து நெல்லிக்காய் வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. ஸோ ரெண்டு ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் வந்து போட்டிருக்கேங்க. நல்லா பெரிய ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் வந்து போட்டிருக்கேன். ஸோ அந்த சில்லி பவுடரை நல்லா எண்ணெயிலே வந்து நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து போட்டுடலாங்க. அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா நெல்லிக்காய் வந்து ஆல்ரெடி நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோங்க. அந்த வேக வச்சதை வந்து கட் பண்ணிட்டு அது கூட வந்து மஞ்சப்பொடி போட்டு விரவி வச்சிருக்கேங்க. ஸோ அதை தான் இப்போ நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ இப்போ இந்த ஊறுகாய்க்கு தேவையான உப்பு வந்து போட்டுடலாங்க. இது ஆல்ரெடி நம்ம வேக வச்சு போட்டதுனால இதை வந்து ஒரு நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வச்ச பிறகு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆல்ரெடி ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து போட்டுடலாம். அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. அதாவது வறுத்த வந்து கடுகும் வெந்தயம் சேர்த்ததுங்க. அதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. ஸோ அதுதான் இப்போ நம்ம போட்டிருக்கலாம். ஸோ இதையும் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்டவ்வில் வச்சுருக்கலாங்க. ஸோ இந்த ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சுருக்கலாங்க. ஸோ அந்த ம சில்லி பவுட்ரு உப்பு எல்லாமே நல்லா பைண்ட் ஆகட்டுங்க. நம்ம போட்டிருக்க பொடியும் வந்து நல்லா பைண்ட் ஆகட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நமக்கு சூப்பரான டேஸ்ட்டில் வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டி த்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.